யமதர்மராஜன் ஒரு குருவியை வச்ச கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருந்திருக்காரு. ஐயையே, குருவிக்கு கேடுகாலம் வந்துருச்சு அப்படின்னு நினைச்சு கருட பகவான் உடனடியாக அந்த குருவியை தூக்கிக்கிட்டு பல்லாயிரம் மைல்கள் கடந்து ஒரு மரப்பொந்துல இருந்திருக்காரு. அந்த பொந்துல வாழ்ந்துட்டு வந்த ஒரு பாம்பு கண் இமைக்கக்கூடிய ஒரு நேரத்துல அந்த குருவியை சாப்பிட்டுருச்சு. குருவியை காப்பாற்ற நினைச்சு அந்த குருவிக்கே யமனாகி விட்டோமேனு ரொம்பவே வருத்தப்பட்டிருக்காரு கருட பகவான். இதை பார்த்துட்டு இருந்த அந்த யம தர்மராஜன் அந்த கருட பகவான்கிட்ட சொல்லியிருந்திருக்காரு, நான் அந்த குருவியை வச்ச கண்ணு வாங்காம பார்த்ததுக்கான ஒரு காரணங்கிறது அந்த ஒரு குருவி சில நொடிகளில் பல்லாயிரம் மைல்கள் கடந்து ஒரு பாம்போட வாயில கொத்தி சாக போகுதுங்கிறது எழுதப்பட்ட ஒன்று. அது எப்படி நடக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது தான் நீ உள்ளுக்குள்ள வந்து இந்த விளையாட்டை பண்ணிட்ட அப்படின்னு. சுருக்கமாக சொல்லணும்னா விதிப்படியே அது நடந்துருச்சு அப்படின்னு கருட பகவான்கிட்ட யம தர்மராஜன் சொல்லியிருந்திருக்காரு. இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில எது நடக்கணுமோ நடந்தே தீரும். அதை பற்றி நம்ம கவலைப்பட்டுட்டே இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கையை வாழ முடியாதுன்னு சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன்.